ஆ ஏய், நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன்.
அதை எடுத்து பர்த்டே கொண்டாட்ட. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி ஒரு ப்ராங்க் வீடியோ தான் பண்ண போகிறோம். என்ன ப்ராங்க் அப்படின்னா, ஸோ என்னுடைய ஒய்ஃப் கொஞ்சம் கொஞ்சமாக உண்டியலில் சம் காசு சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த உண்டியலை உடச்சி அவங்களுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ப்ராங்க் பண்ண போகிறோம். பட் அந்த உண்டியலை நான் உடைக்க போகிறது இல்லை, ஏன்னா அவங்க மாசமாக இருக்காங்க, திருப்பதிக்காக சேர்த்து வச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த உண்டியலை உடைக்க போகிறதில்ல. ஆனால் உடச்சி அதில் இருக்கிற காசெல்லாம் வேறு உண்டியலுக்கு மாற்றிட்டு, ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த உடஞ்ச உண்டியலை கொடுத்து அவங்களோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஃபில் பண்ண உண்டியலை கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், மேபி ஃபன்னாக இருக்குமான்னு தெரியல. Thank you so much. குட்டி, உனக்கு ஒரு கிஃப்ட்டு.
என்னது
இதில் என்ன இருக்குன்னு சொல்லலாம்.
தெரியலையே
சும்மா வெயிட்டு பார்த்து மட்டும் சொல்லு.
தெரியலையே.
சரி, கழட்டி பாரு.
இன்னும் பிள்ளை இருப்பா பயந்தே போயிட்டு வந்தாங்க. ஏடா இப்படி பயம் காட்டுறதுக்கு நான் வந்தேன்?
சேர்த்து வச்சிருந்திய உண்டியலில் காசு, அதை எடுத்து பர்த்டே கொண்டாட்ட.
ஆ ஏய், இது சேர்த்து வச்சேன்
ஆமாம்,
மாமா, விளையாடாத மாமா,
சத்தியமாக அதான்.
இங்க வா.
சேர்த்து வச்சிருந்த காசெல்லாம் உடச்சி கேக் மட்டும் வெட்டினல்ல, அப்புறம் எங்கேருந்து போகிறது காசுக்கு?
ஏண்டா
நான் உன்னை வெட்ட சொன்னேன்
நான் கோயிலுக்கு போறதுக்காக அதை உண்டியல் கட்டி வச்சா அதை எடுத்துன்னு போயிட்டு நீ மாணவரை செலவு போட்டு வந்துக்கிற. நான் பகவான் கோயிலுக்கு போறதானே போ உண்டி கட்டி வச்சேன்.
பகவான் தருவார் எல்லாம்.
என்ன தருவாரு?
மாமா, போ மாமா.
உண்டி கட்டி வச்சா நீ எடுத்துன்னு தெரியாத செலவு பண்ணிட்டு வந்துக்கிறடா. ஆ என்னடா பண்ணுறது உன்னை நான்? ஏன்னா நீ கேட்க பதில் சொல்லி ஏன்னா அடிச்சுக்குங்க போங்க.
ஹாஸ்பிட்டல் வரல, ஒன்றும் வரல, போ.
இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்?
மயிறு எவ்வளோ இருந்துச்சு?
ஏழ்நூறுவா இருந்துச்சு. எத்தனை கிஃப்ட்டு கொடுத்தேன் உனக்கு, அந்த காசுல தான் கொடுத்தேன்.
நான் உனக்கு கொடுன்னு சொன்னேன் மாமா, விளையாடாத மாமா, கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக பேட்டா காசு வாங்கி சேர்த்து வச்சிடல. ஹாய் காஞ்சனா, என்ன ஜாலியாக இருக்கீங்க?
என்கிட்ட பேசாத, என் உண்டியில உடச்சல. மண்ணா மண்ணு அள்ளி வச்சுட்டு தானே.
எனக்கு தெரியும் என் மாமா பண்ணாதுன்னு. ஏன்? ம்? நான் பயந்தே போயிட்டேன். இந்த காசுலாம் நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன், நீ செலவு பண்ணிட்டேன்னு ரொம்ப பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
அது எப்படி தாங்க செலவு பண்ணுவேன்? திருப்பதிக்காக இருக்கிறதுல.
நீ உண்மை சொன்னல, நம்பிட்டேன் நான்.